Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நான் வாங்க போன பொருள் ஒன்று, ஆனால் இன்றைக்கி வாங்கிட்டு வந்த பொருள் ஒன்றாவே அமைஞ்சிடுச்சு. இந்த கடவுள் வந்து நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நினச்சார் போல், அதனால தான் போல் நான் வாங்க போன பொருள் வந்து தவிர்ந்து போய் இந்த பொருள் நான் வாங்கிட்டு வந்த மாதிரி எனக்கு வந்து அதுவும் வந்து கரெக்டாக வந்து விநாயகர் சதுர்த்தி அப்போவே நல்லாவே சூப்பராகவே அமைஞ்சிடுச்சு. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்குறீங்க. இன்றைக்குமே அந்த கமெண்ட்டை நான் பார்த்தேன். காயினுக்கு வந்து ரீசேல் வேல்யூடு வந்து எப்படி எடுப்பாங்க சிஸ்டர், அன்னைக்கு ரேட்டுக்கே எடுத்துப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக அது பண்ண மாட்டாங்க. நம்ம கொடுத்த மேக்கிங் சார்ஜு, ஜிஎஸ்டி இது எல்லாமே வந்து கழிச்சிட்டு தான் வந்து காயினுக்கு வந்து எப்பொழுதுமே வந்து ரேட்டு ஒன்று எடுப்பாங்க. அதாவது வந்து ஏதாவது ஒரு பர்சன்டேஜாவது வந்து நமக்கு வந்து லாஸ் இருக்க தான் செய்யும். அதுக்குன்னு வந்து நமக்கு லாஸ் வராது அப்படின்றது வந்து நம்ம சொல்லவே முடியாது. நீங்கள் எந்த பொருள் வந்து மாற்றணும் அப்படின்னு நினச்சாலுமே அதுதான் ப்ரொசீஜர் அப்படின்றதே வந்து ஜிஆர்டியில் கூட சொன்னாங்க. அதனால் நீங்கள் காயின் சேஞ்ச் பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம கொடுக்குறோம் இல்லையா மேக்கிங் சார்ஜு, அதுவும் அதுக்கு அடுத்தது ஜிஎஸ்டி எல்லாமே நமக்கு லாஸில் தான் போகும். அன்றைக்கி என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு வந்து காயினுடைய வேல்யூ வந்து டிடெக்ட் பண்ணி எடுத்துப்பாங்க. எந்த ஒரு வெள்ளி பொருளுக்குமே அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போ 18 டச் வாங்கினாலுமே 92 டச் வாங்கினாலுமே வந்து ஒரே ரீசேல் வேல்யூடு தான் போடுவாங்க. அதாவது 18 டச்சுக்கு ரீசேல் வேல்யூடு தான் வந்து போடுவாங்க. நம்ம 92.5 வாங்கினாலுமே அதுதான் வரும், 18 டச்சுக்குமே அதுதான் வரும். இதையுமே வந்து கிளியராகவே நான் கேட்டுட்டு வந்துட்டேன். அதனால் வந்து நீங்கள் 18 டச் வாங்கிட்டீங்க அப்படின்னா கூட ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து இந்த 18 டச்சுக்கு தான் வந்து அமௌண்ட்டு வந்து அந்த மாதிரி தான் வந்து ரீசேல் வேல்யூடுமே இருக்கும். இப்போ வாங்க, நான் என்ன பொருள் வாங்க போனேன் அப்படின்னா, நான் வந்து நேத்திக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டு வாங்கியிருந்தேன். கோல்டு வந்து ஒரு லோக்கல் ஷாப்பில் வந்து ஒரு ரிங் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டு ரேட் வந்து 9315 ரூபாய் இருந்துச்சு நேற்றுடைய ரேட்டு நான் சொல்கிறேன். இன்றைக்கி ரேட்டு வந்து 9005 ரூபாய் இருக்குது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த லோக்கல் ஷாப்பில் போயிட்டு விசாரிக்கும் போது மேக்கிங் வேஸ்டேஜ் வந்து கம்மி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் வாங்கிட்டோம். வாங்கிட்டு வந்துட்டதுக்கப்புறமா அவங்க வந்து அந்த பில்லுடைய எனக்கு எதுவுமே வந்து சரியாகவே இல்லை. அங்கேயுமே ஏமாந்து நான் வாங்கிட்டு வந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. என்ன எப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, ஒரு கம்ப்யூட்டர் பில்லுமே கிடையாது. சாதாரணமாக ஒரு பேப்பரில் எழுதி, இந்த அடகு கடையிலெல்லாம் பேப்பரில் எழுதி வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் வந்து பில்லுமே இருந்தது. அதனால நாங்கள் அதை சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் போயிருந்தோம். அங்கே நேற்று கால் பண்ணி பேசுனதுக்கு நீங்கள் கடைக்கு வாங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருந்தேன். அதுக்கு வேண்டிய எக்ஸ்பிளனேஷன்ஸ் எதுவுமே அவங்க கொடுக்கவே இல்லை. அப்போ அவங்களுக்கும் எனக்குமே கொஞ்சம் வாக்குவாதம் நடந்தது.
என்னதான் தெரிலங்க, ஜுவல் ஷாப்புனாவே வந்து நம்ம கஷ்டப்பட்டு தான் ஒரு பொருள் வாங்குகிறோம். இல்லை எனக்கு மட்டும்தான் நடக்குதான்னு தெரியல. ஏற்கனவே ஒரு பிரபலமான ஷாப்பில் வந்து அப்படி தான் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன ஷாப்பில் போனாலுமே வந்து ஒரு நல்ல ஒரு இது பண்ணி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷாப்லேயுமே அந்த மாதிரி தாங்க ஒரு ஏமாத்து வேலைகள்லாம் நடக்குது. நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, இதுக்கு எனக்கு வந்து டீட்டெயில் சொல்லுங்கள், 9%ன்னு சொல்லியிருக்கீங்க, அதில் இதில் மென்ஷன் பண்ணல, கோல்டு ரேட்டு மென்ஷன் பண்ணல. இதில் வந்து என்ன அப்படின்னா அந்த ரிங்குக்கு வந்து ஆல்மார்க் மட்டும் போட்டிருக்கு. HOID நம்பரும் அந்த 6 டிஜிட் நம்பர் வரும் இல்லைங்களா, அது இல்லவே இல்லை. அப்போ தான் நான் கேட்டேன், இதெல்லாம் இல்லாத போது எதுக்கு இப்படி போட்டிருக்கீங்க, GST வந்து வேறு போட்டிருக்கீங்க, இதுக்கெல்லாம் எப்படின்னும் போது அவங்க வந்து ரொம்பவே வந்து பதட்டமாயிட்டாங்க. பதட்டமானதுனால எங்களுக்கு சரியான பில்லுக்கு வந்து எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே கொடுக்காத அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் ரீஃபண்டு வாங்கிக்கங்க அப்படின்னாங்க. அந்த ரிங்கை கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தது வந்து அமௌண்ட்டை வந்து நாங்கள் ரீஃபண்டு வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம். அந்த கடையோட இது இப்படி தான் நடந்தது. அந்த ரிங்குமே வந்து நான் வீடியோவில் வந்து காமிக்கணும்னு நினைக்கல. ஏன்னா நேற்று நான் வீடியோ போட்டிருந்தேன்னா அந்த ரிங்கை உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அது வந்து சேஞ்ச் பண்ணணும், அந்த பில்லுடைய டீட்டெயில்ஸ் எதுவுமே புரியாததுனால தான் அதை வந்து நான் வீடியோ கூட எடுக்கலை. அதனால் அதை நாங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு 14,500 ரூபாவோ என்னவோ அவங்க வந்து அமௌண்ட்டு பே எனக்கு வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்தது ஜிஆர்டிக்கே நம்ம எப்பயும் போல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஆர்டிக்கு போனோம். ஜிஆர்டியில் போயிட்டு மேலே வந்து ரிங் செக்ஷனுக்கு போனால் அங்கே வந்து வேஸ்டேஜ் எல்லாம் வந்து 18%, ஏற்கனவே 15% தான் இது ஜிஆர்டியில் வந்து ரிங்குக்கு இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 18%, 20%ன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதுவுமே எனக்கு வந்து ஒரு ஸ்டாட்டிக் ஃபிஷ்னஸ் மாதிரி இல்லவே இல்லை. அதுக்கு அடுத்தது வந்து சரி பெண்டன்ஸாவது ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பெண்டன்ஸ் செக்ஷனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இந்த சாதாரணமாக ஒரு ஹார்ட் டிசைன் போட்டால் மாதிரி வந்து ஒரு பெண்டன்ஸை செலக்ட் பண்ணேன். அதுக்கே வந்து 10.5% வந்து வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. இது எந்த வகையில் சார் நியாயம் இது? இவ்வளோ வந்து இதில் எந்த ஒரு வேலைப்பாடுமே இல்லாத போது இதுக்கு ஏன் சார் நான் இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கேயுமே கேட்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, வேணும்னா 9% பண்ணித்தரேன்னு சொல்லி 9% போட்டாங்க. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இதுக்கு 7% தான் என்னால் கொடுக்க முடியும் சார், நீங்கள் இது பண்ணி தர்றதா இருந்தால் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இல்லை மேடம் அவ்வளோலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி வெள்ளி செக்ஷனுக்கே வந்துட்டோம். ஏன்னா வெள்ளி செக்ஷனில் வந்து நான் வந்து வேறு ஒரு பொருள் பார்த்துட்டே இருக்கிறச்ச இந்த விநாயகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இப்போ தான் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகி வந்திருக்காரு போல். எல்லாருமே வந்து இந்த விநாயகரை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
எவ்வளோ அழகாக வந்து தத்ரூபமாக வந்து ஹேண்டிக்கில் தாங்க நான் எடுத்திருக்கேன். இந்த விநாயகருடைய ரேட்டு என்ன, நம்ம 10,000 ரூபாய் முடியாது. எனக்கு வந்து அந்த பெண்டன்ஸ்க்கு வந்து 10,000 ரூபாய் தான் ஆச்சு. 10,000 ரூபாய் முடியாதுன்னு சொன்ன இடத்துல இப்போ நான் இதுக்கு எவ்வளோ பே பண்ணி வாங்கியிருக்கேன்றதை நான் உங்களுக்கு பில் டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் காமிக்கிறேன். இந்த விநாயகர் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்களேன். எவ்வளோ ஒரு தத்ரூபமாக இவர் வந்து ஆன்டிக் பீஸு தான் இது. இப்போ தான் இந்த விநாயகர் சதுர்த்திக்காக GRTயில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்களாம். இவ்வளோ ஒரு அவருடைய அந்த இது திலகம்லாம் கூட அவ்வளோ அழகாக வச்சுருக்காரு பாருங்கள். இங்கேயுமே வந்து அவருடைய அந்த முடியோடைய அந்த இதுவுமே அவ்வளோ ஒரு யுனிக்காக இருந்துச்சு. ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அவருடைய ட்ரெஸ் எல்லாமே கூட அவ்வளோ க்யூட்டாக தெரிஞ்சது பாருங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தாமரையில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இந்த விநாயகர். எனக்கு வந்து இது வந்து கடவுளுடைய செயலா அப்படின்றது தெரியல. விநாயகர் சதுர்த்திக்கு இவர் வரணும் அப்படின்னு இருந்தது போல். அதனால தான் வந்து இத்தனை பொருள்கள் வந்து தடைப்பட்டு போய் கடைசியாக வந்து அழகாக வீட்டுக்கு விநாயகரே வந்து, அதாவது வந்து புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி, எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு திங்கக்கிழமை விநாயகர் வந்துட்டார். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதோடைய கிராம்ஸ் வெயிட்டு, இதை நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்றத டீட்டெயில்ஸு, பில் டீட்டெயில்ஸை வந்து பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி தான் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். 25/8/2025 கரெக்டாக வந்து 25ஆம் தேதி நான் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து வெள்ளியுடைய ரேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 131 ரூபா. ஆனால் பெங்களூர் ரேட்டுன்னு ஒன்று போடுவாங்க இல்லையா, அந்த ரேட் வந்து இதை போட்டிருக்காங்க பாருங்கள், 121 ரூபா போட்டிருக்காங்க இன்றைக்கி இங்கே வந்து பெங்களூர் ரேட்டு. இப்போ நான் டோட்டலாக வந்து எத்தனை கிராம் வாங்கியிருக்கேன் இந்த விநாயகர் அப்படின்னா, இந்த பிள்ளையாருடைய கிராம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 97.930 மில்லி. அப்போ வந்து 97.930 மில்லி வந்து நான் பர்ச்சேஸ் பண்ண விநாயகர் இந்த சிலை. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்கிங் சார்ஜு ஒரு கிராமுக்கு வந்து 37 ரூபா. அதாவது வந்து 37.510 மில்லி கணக்கு மாதிரி வரும். அதாவது வந்து ஒரு கிராமுக்கு 37 ரூபா அப்படின்னா அப்போ வந்து 97.930 மில்லிக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு போட்டிருந்தாங்க அப்படின்னா டோட்டலாக, இதையே நிறைய பேர் டவுட்டு கேட்குறீங்க, இது ஒரு கிராமுக்கு தான் இந்த அமௌண்ட்டை போடுவாங்க, டோட்டலாக போட மாட்டாங்க. அப்போ வந்து 3500 ரூபாய் பக்கம் வரும். இவ்வளோ கிராமுக்கு வந்து 3500 ரூபாய் பக்கம் வரும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 3% வந்து GST, state GST, central GSTன்னு சொல்லிட்டு 3% போடுவாங்க. டோட்டலாக வந்து பில்லுடைய அமௌண்ட் எனக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா 15,900 ரூபாய் கொடுத்து இந்த அழகான விநாயகர், ஆன்டிக் விநாயகர் பீஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தான் வந்து இது இன்ட்ரடியூஸ் ஆகிருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கம்ப்யூட்டரில் போனால் ஏதோ லஸ் பண்ணி போடுறாங்க. அந்த மாதிரி வந்து இப்போ ஒரு ஆஃபர் வந்திருக்கு போல். அதனால் இந்த விநாயகர் வந்து அவ்வளோ அருமையாக இருந்தார். சரி, விநாயகர் சதுர்த்திக்காக நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். கோல்டு வாங்கணும் போன இடத்துல வந்து விநாயகரை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி வரையும் தான் வந்து இந்த பிள்ளையார் வந்து இருப்பாராம். அதுக்கு அடுத்தது வந்து இந்த விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் மேக்கிங் சார்ஜ் வந்து அதிகமாக ஆகும் மேடம் அப்படின்ற மாதிரி வந்து GRTயில் சொன்னாங்க. அதனால் இந்த விநாயகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாமே வந்து அவங்க லஸ் பண்ணி போட்ட பில்லு தான் இது. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வந்தது அப்படின்னா 16,145 ரூபாவோ என்னவோ வந்தது. அதெல்லாமே லஸ் பண்ணி தான் ஏதோ 700 ரூபாய் பக்கம் வந்து இந்த விநாயகருக்கு வந்து அங்கேருந்தே கம்பெனிலேருந்து ஏதோ லஸ்ஸிங் போட்டிருக்காங்க. அது கம்ப்யூட்டரில் போய் தான் அந்த இதுவை வந்து பண்ணுறாங்க. பண்ணி இந்த அமௌண்ட் வந்து போட்டிருந்தாங்க. அது விநாயகர் சதுர்த்தி வரையும் தான் இந்த ஆஃபரு அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. சூப்பராக வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்துட்டேங்க. இன்றைக்கி இந்த ஷாப்பிங் வந்து ரொம்பவே வந்து மங்களகரமாக அருமையாக முடிஞ்சிச்சு. நானுமே வந்து ஒரு வெள்ளியை சேமித்தோம் அப்படின்ற ஒரு மன நிறைவும் எனக்கு கிடைச்சிது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட்டு வெள்ளிலையும் பண்ணுங்கள். ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, வெள்ளின்றதுமே வந்து ஃப்யூச்சரில் வந்து நல்லாவே வந்து ரேட்டு வந்து ஏறிட்டே தான் போகும். இதுக்குமே நல்ல வேல்யூடு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பிரித்து பிரித்து நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்கலாம். என்னுடைய வீடியோஸில் எல்லாமே வந்து நான் ட்ரூவாக தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒன்று ஒன்றுத்துலேயுமே வந்து பிரித்து பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிய போகுது. இதில் என்ன வாங்கினேன் அப்படின்றது, இதுவுமே வந்து ஒரு சூப்பரான மங்களகரமான பொருள் தான் வாங்கியிருக்கேன். ஆனால் இது நான் GRTயில் வாங்கலை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா LKS ஜுவல்லரியில் வாங்கியிருக்கேன். இது என்னது அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் உங்களுடைய ஃபீட்பேக் கொடுக்க மறந்துடாதீங்க. உங்களுடைய லைக்கும் உங்களுடைய ஃபீட்பேக்கும் தான் எனக்கு ரொம்பவே வந்து மோட்டிவேஷ்னலாக இருக்குது. நீங்கள் வந்து லைக் பண்ணும்போது தான் என்னோடய சேனலை நீங்கள் எவ்வளோ விருப்பப்பட்டு பார்க்குறீங்க அப்படின்றது எனக்கு தெரிய வரும். கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. இந்த விநாயகர் எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த விநாயகருக்காகவாவது ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.